வாழ்க வளமுடன். Saraswathi Kitchen simply சமையலில் வந்து இன்றைக்கி வந்து வெண்ணெய் புட்டு செய்ய போகிறோம். வெண்ணெய் புட்டுக்கு ஒரு கப்பு கடலை பருப்பு எடுத்துருக்கேன். நம்ம இப்போ தண்ணி ஊற்றி 20 நிமிஷம் வேக வைக்கணும். 20 நிமிஷம் வேகட்டும். அதுங்காட்டி நம்ம அரிசிலாம் அரைச்சி எடுத்துக்கிட்டு வந்துடலாம். வெண்ணெய் புட்டு செய்யறதுக்கு நான் முழுசாக ஒரு தேங்காய், பெரிய தேங்காய் எடுத்துக்கிட்டேன். அது தோல் எடுத்துக்கிட்டேன். இப்போ வந்து மிக்சியில் தேங்காவும் அரிசியும் அரைச்சிக்க போகிறோம். சும்மா ஒரு சுற்று மட்டும் ஃபஸ்ட்டு தேங்காவை அரைச்சி எடுத்துக்க போகிறோம். தேங்காய் வந்து ஃபஸ்ட்டு ஒரு சுற்றி சுற்றி எடுத்துக்கிட்டு கொஞ்சமாக எடுத்து வச்சுக்கோங்க. ஏன்னா அது மேலே அந்த ஃப்ளேவர் போட்டால் தான் கொஞ்சம் நல்லா டேஸ்ட் சூப்பராக இருக்கும், பார்க்கவும் அழகாக இருக்கும். அதுக்காக இப்போ வந்து அரிசி போட்டுக்கலாம். இங்கே பாருங்கள், அரிசி போட்டுக்கிட்டேன். இது எல்லா அரிசியும் மொத்தமாக போட முடியாது, 2 டைம் போட்டாச்சு. ஏலக்காய் வந்து 4 ஏலக்காய் போட்டுக்கிட்டேன். இப்போ அரைச்சி எடுத்துக்கலாம். நான் வந்து வடிகட்டி தான் செய்வேன் மாவு, அப்போ தான் நல்லாயிருக்கும். ஒரு மாதிரி நைஸாக நல்லாயிருக்கும். அதனால் வடிகட்டி செய்கிறேன். வடிகட்டாமையும் செய்யலாம். நல்லா அரைச்சி எடுத்துக்கிட்டு வடிகட்டாமையும் செய்யலாம், நல்லாயிருக்கும். 2 வாட்டி அரைச்சி 2 தண்ணி எடுத்துக்கிட்டேன். ஃபஸ்ட்டு தண்ணி ஒரு வாட்டி, ரெண்டாவது தண்ணி ஒரு வாட்டி எடுத்துக்கிட்டேன். இங்கே பாருங்க, தண்ணியாக இருக்கா? இப்போ ஊற்றிக்கலாம். இங்கே பாருங்க, கையில் கலக்கிட்டே வந்து ஊற்றணும். ஒரு கலக்கிட்டு அடியில் மாவு தங்கியிருக்கும், கொஞ்சமாக தண்ணி கலந்து ஊற்றிக்கணும். பாருங்க, உள்ள கடலை பருப்பு வந்து தேங்காய் போட்டுக்கலாம். தேங்காய் போட்டால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். சாப்பிட சொல்ல தேங்காவோட சேர்ந்து சாப்பிட்லாம். கிண்டிக்கிட்டே இருக்கலாம், அது வந்து திக்காகும். அப்போ இங்கே பாருங்க, திக்காகிக்கிட்டே இருக்கு. கிண்டிக்கிட்டே வந்தோடனே இந்த கலரும் மாறி இருக்கு பாருங்க, வெந்த கலர் மாறி இருக்கு பாருங்க. இதுதான் இன்னும் திக்காகும். திக்காக ஆக ரொம்ப அப்படி மாதிரி கெட்டியாகிடும். நம்ம அவ தட்டில் ஊற்றிட்டோம்னாக்கா அப்புறம் கட் பண்ணி எடுத்துக்கலாம். தேவைன்னா நெய் போட்டு ஊற்றிக்கலாம், இல்லைனாக்கா அப்படியே கூட ஊற்றலாம். தட்டில் நெய் போட்டு ஊற்றோம்னா கலர் அப்படியே ஒட்டாமல் வரும். சர்க்கரை போட்டுக்கலாம். நான் வந்து வெள்ளை சர்க்கரை போடுறேன். நீங்கள் வந்து நாட்டு சர்க்கரை கூட போட்டுக்கலாம். நாட்டு சர்க்கரை ஹெல்த்துக்கு நல்லது. ஒரு கப் சர்க்கரை போட்டுக்கலாம். இங்கே பாருங்க, திக்காயிருக்கு. திக்காயிட்டே வருது பாருங்க. கைவிடாமல் கிண்டிக்கிட்டே இருக்கணும், கட்டி விடாமல் இருக்கும். இன்னும் ஒரு 20 நிமிஷத்தில் ரெடி ஆகிடும். 20 நிமிஷம் ஆச்சு இது ஆகிறதுக்கு. இப்போ நம்ம பாத்திரத்தில் வந்து தட்டில் ஊற்றி எடுத்துக்கலாம். ஆஃப் பண்ணிக்கலாம் கேஸ். தட்டில் வந்து நெய் தடவி வச்சுருக்கேன்.
இது சூடு ஆறுனதுக்கப்புறம் 4 மணி நேரம் ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுட்டு சாப்பிட்லாம். சுவையான வெண்ணெய் புட்டு ரெடி.